எல்லாரும் கேட்பாங்க, செம்ம போங்க உங்க தலைவர், அதுன்னா அவர் எதுவுமே கனவு காண மாட்டாராம், எப்பவுமே அவங்க ஹீரோயின்ஸ் தான் கனவு காணுவாங்களா, அவர் எவ்வளோ பெரிய ஆளா பிஸ்தாவான்னு. ஏய் மட்டி சாம்பிராணிங்களா, இது கூட தெரியாம இருக்கிறீங்களே. பிறன் நெஞ்சு புகா பெண்மைன்னு ஒரு விஷயம் தமிழ்ல இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னாக்க, பிறன் நெஞ்சு புகா பெண்மைன்னு ஒன்று நம்புனாங்க. அட்லீஸ்ட் எம்ஜிஆர் படம் எடுத்த அந்த பீரியட்ல நம்புனாங்க. அப்ப நைட்டு படுத்துக்கின்னு எம்ஜிஆர் கனவு காண்டாருன்னு வச்சுக்கோ, டேய் பிறன் நெஞ்சு புகா பெண்மைன்னு நீ தமிழ் தமிழ்ன்ற, அப்புறம் பிறன் நெஞ்சு புகா பெண்மையை வந்து நீ கட் பண்ற இல்லையா, அது எப்படி சரியா இருக்கும்? அப்ப அவ விரும்பலாம் என்ன, அவள் விருப்பம் இல்லாமல் அவள் விருப்பத்தை சொல்லாமல் நான் அவளை விரும்பி விட்டேன்ற ஒரு வார்த்தை கூட நான் சொல்லக்கூடாது என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் சொல்றது. அந்த பொண்ணு உன்னை விரும்புறாளா இல்லையான்னு தெரியாம நீ போய் பெட்டிஷன் கொடுக்காத. இதை படந்தோறும் படந்தோறும் பொண்ணுதான் கனவு காணுவாளே தவிர அவர் கனவு காண மாட்டார்ன்றதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா, அவர் பிஸ்தான்றதுக்காக இல்ல, பொம்பளைங்க தான் பிஸ்தா, அந்த பிஸ்தாங்க கனவு கண்டாக்கா நாங்க பிஸ்தா ஆயிக்கிறோம், இல்லைனாக்கா பேசாம இருந்துக்கிறோம். இதுதாங்க எம்ஜிஆர் படத்தினோட பேஸ்.